இந்த பொடி வந்து எதுக்குன்னா மஞ்சள் பொடி. இந்த நான் கொடுத்த ஜாமான் பூரா அந்த மஞ்சளில் சேர்த்து எல்லாத்தையும் பொடியாக பண்ணி வாசலுக்கு விளக்குக்கு, அதாவது ஒரு வீட்டில் திருஷ்டி போகிற வழியில் அடிபட்டாங்க கொண்டாங்க, இப்போ இது மாதிரி ஆக்சிடென்ட் ஆச்சு இதெல்லாம் சொல்கிறேன், அது எதுவுமே வராமல் நம்ம பிள்ளைங்க பத்திரமா வெளியே போயிட்டு வரத்துக்கு தான் இந்த பொடி. இவ்வளவு இது தாந்திரிக பொடி, மஞ்சள் பொடியிலே இது தாந்திரிக பொடி. இந்த பொடி வேணுமா உங்களுக்கு? இதில் மெசேஜ் போட்டிங்கன்னா நாங்களே இந்த பொடியை டப்பா அட்ரஸ் போட்டிங்கன்னா அனுப்பி விடுவோம். இல்லை நீங்களே நான் காட்டினதை கூட ரெடி பண்ணி நீங்கள் அது மாதிரி செய்யுங்க. வீட்டில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் எல்லாம் எனக்கு கொஞ்சம் இது பண்ணுங்கள். நான் இது மாதிரி எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை, எனக்கு 60 வயசு அனுபவத்தில் நான் செஞ்சதை உங்களுக்கு நான் காட்டுறேன், சொல்லி கொடுக்குறேன். நம்ம எத்தனை நாள் இருக்க போகிறோமோ தெரில, எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்லி கொடுத்து சாமியை இறுக்கி பிடிச்சு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இது ஃபுல் லிங்க்கு போட்டிருக்கேன், ஃபுல்லாக இதை ஓப்பன் பண்ணி பாருங்கள். பார்த்தா உங்களுக்கு அதோட டீட்டெயில் என்னங்கிறது தெரியும். தெரிஞ்சுட்டு எது வேணாலும் நீங்கள் இது பண்ணிக்கோங்க.